சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. முதலில் தொண்டர் திருவடியை வணங்குகிறேன். ஏடா தொண்டர் திருவா, வெளிநாட்டு அன்பர்கள் உள்நாட்டு அன்பர்கள் இருக்கிறார், அவர் திருவடியை வணங்குகிறேன். அன்பர் பேசினார், சொன்னார் தவ வாழ்க்கையை பற்றி, ஆன்மீகம் சொன்னார். ஆன்மீகம் என்பதே முருகா நீங்களாம் பெரிய மகான் தாயி, ராமணிசாமி ஐயா, திருமதேவா, அகத்தீஸ்வரா, பட்டத்தாரையா, நந்தனாரையா, போக மகர்ஷி, நீங்களாம் பெரிய மகான் தாயி, இந்த பாவின் பாரு கருணை காட்டுன்னு சொன்னால் அதை அதான் சொற்பொழிவு. மணிக்கணக்காக பேச பேசலாம், அப்போ அப்போ தான் மக்களுக்கு ஆறுதல் இருக்கும். ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையை சொல்கிறேன், என் அனுபவம். போகும்போதே அகத்தீசா, நந்தீசா, திருமலை தேவான்னு போய்கிட்டே இருப்போம். முருகா பாவிதான் தாயப்பும், நான் பாவிதான் தாயே, நீயோ புண்ணியமா, நான் ஆசி பேர் அருட்சி தாயே. நோக்கம் இனி என்னை பரவாதிருக்க வேண்டும், அதுக்கும் ஆசி வேணும். நான் சொல்ல வள்ளுவனே சொல்லுவான், வேண்டுகால் வேண்டும் பிறவாமின்னா, ஒரு விரும்பினால் இனி பிறவாத இருக்கணும். அது முருகப்பெருமான் ஆசையால் தான் முடியும். அது முருகன் ரொம்ப கருணையை வடிவானவன், எதையும் செய்வான், கேட்கணும் அவனை. இல்லறமும் சிறக்கணும், துறவும் சிறக்கணும். துறவு எதுன்னு கேட்டான், அவன் திருவடியே துறவு, இல்லறம் அவன் திருவடியனா. அடா இல்லறமும் அவன் திருவடி, துறவரும் அவன் திருவடி, ஆக ரெண்டும் அவன் தான். இல்லறம் இல்லாட்டா ஒரு வாழ்க்கை இல்லை. ஆக ரொம்ப நுட்பமான வார்த்தை இது. ஆக வீடு அவசியம், ஒரு மனிதனுக்கு வீடு அவசியம் இருக்குது. ஆனால் அதிக நேரம் பேச முடியாது. ஆனால் சொல்லுகிறேன், உண்மை சொல்கிறேன். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, படுக்கும்போது, எந்திரிக்கும் போது, உட்காரும்போது, பேசும்போது, சாப்பிடும்போது, முருகா, அகத்தீசா, திருமதேவா, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே, இதான் என்ன இதுக்கு அவர் ஏதோ பேசுவார்னா என்ன பேசி எதுக்கு போகுது? என்ன படித்தாலும் குருலா சீடன், என்ன பிரயோஜனம் சொல்லுவான். இப்படி லெகுவா கடினமில்லாத வாழ்க்கை, ரொம்ப எளிய முறையில் வீட்டில் உட்காந்துக்கிட்டே சொல்லலாம். ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் முருகா சர்க்குநாத். ஆக இப்படியெல்லாம் நாங்கள் தேடி வந்திருக்கோம். அஞ்சு வயசு ஆரம்பித்தோம், அஞ்சு வயசில் ஆரம்பித்தோம் தப வாழ்க்கை. இப்போ எழுபத்தஞ்சி வருஷமாக பாடுபடுறோம். அது முன்ஜென்ம தொடர்பு இருந்தது. ஆக ஞானிகள் அத்தனை பேருமே எப்போ கூப்பிடுவாண்டா? இப்போ பட்டாத்தார் அருணைநாதர் இருக்கிறார், மிகப்பெரிய வல்லவன். பாப்பாப்பா அவர் அவருடைய பெருமை சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஆசான் இது அருணைநாதன். அப்படி இனிமையாக பேசுவார் மாணிக்கவாசகர். எல்லாம் ஒரே தன்மை உள்ளதான். இத்தனை பேருக்கு வாசியில் எடுத்து கொடுத்தவன் முருகன் தான். அது வேல் முருகன் தான். இவர் தான் வாசியை எடுத்து கொடுத்துருக்காரு. ஆனால் நம்மளுக்கு வாசியை எடுத்து கொடுக்கறதுக்கு அவர் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறார் இப்போ. ஆக முருகா ஒரு முறை சொல்லப்பா, நோக்கம் நான் இனி பிறவாதிருக்க வேண்டும், அதுக்கு ஒரு அறிவு தர வேண்டும், அதுக்கு ஒரு வைராக்கியம் தர வேண்டும், நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும். ஆக என் சிந்தை செயல் சொல்லாக இருந்து வழிநடத்த வேண்டும். என்னை சிந்திக்கூடாதே, நான் பாவிதான், என் சிந்தனை மாசுபட்டிருக்கும். ஆக என் சிந்தை செயல் சொல்லாக இருக்க வேண்டும், அத்தனையாக இருந்து அருள் செய்ய வேண்டும். அப்படி கேட்கும்போது பாப்பாப்பா இப்படி கேட்கணும். ஒவ்வொரு மகான் இப்படி கேட்டு தான் வந்திருக்காங்க. அவன் உலக தலைவன் அல்லவா, பாப்பா என்னையா கருணை. அதான் சொன்னார் ரங்கநாதன், முப்பது கோடி யுகம் ஏன் மனிதன் பிறந்தான், ஏன் சாக வேண்டும், இதை பற்றி சிந்திக்கவே முப்பது கோடி யுகம். ஆமாம், மூச்சு காட்டு ஏக்கம்தான். ஓஹோ, மூச்சு காட்டு ஏக்கம்தான் ஒரு மனிதன் வாழுகிறான். ஆக நின்றால் செத்து போகிறான், ஏன் சாக வேண்டும், அது எப்படி லயப்படுத்துறது, அதுக்கு முப்பது கோடி யுகம். <clears throat> என்னடா அது, அது எப்படி இயங்குது, எப்படி நிறுத்துவது என்று சிந்திப்பதுக்கு முப்பது கோடி யுகம். அதுக்கப்புறம் அப்போ தான் ஞானம். அது எப்படின்னா, ஆக இதுக்கு என்ன அடிப்படைனா அவன் தான் கண்டுபிடிச்சான். ஜீவராசிக்கெல்லாம் மகிழ்ச்சி அடையதான். குடித்தா மரத்துக்கள் தான் குடிப்பான், ஒரு மரத்துக்கள் தான் குளிப்பான், போய் குடிக்கும்போது குடி மரத்துக்கள் தான் குடிப்பான். ஜீவராசிகள் அத்தனையும் அன்பு செலுத்தினான். நாய் நரி, நரிக்கு போட மாட்டான், அது காட்டே இருக்கணும். நாய் அதெல்லாம் அப்படி தீனி போடுவான். காக்காய் சோறு போடுவான், காக்காய் சோறு போடுவான். ஒரு ப இது ஆடு மாடுக்கெல்லாம் தீனி வாங்கி கொடுத்தான். ஆக எல்லா உயிர்களும் மகிழ்ச்சி அடையுது, எல்லா உயிரும் வாழ்த்துது. அப்படி அப்படி போனால் ரோட்டில் போனால் அதை ஒரு போவார், முருகன் பெருமான் போவார். எல்லா ஆடு மாடும் கூடவே போடும். ஏ நில்லு நில்லு போவார். ஆடு மாடு போச்சு ரெண்டு தலையை அடிச்சு போடுவார். நாய் போட்டு ரெண்டு பிஸ்கட் எது போட்டு உணவு கொடுப்பார். ஆக எந்த எல்லா உயிரும் மகிழ்ச்சி அடையுது. அப்போ அதுக்கு என்ன தடைன்னு பார்த்தா, உயிர் கொலை செய்து புலால் உண்டான் அவனுக்கு ஞானம் இல்லைடா. அப்போ ஞானம் இல்லையா எனக்குண்ணா? இருக்குடா. யாரா சொல்றது இல்லைன்னு? நேற்று வந்து கறி சாப்பிட்டுக்கலாம். நான் பாவிதான் தாயே, ஏதோ அடிமைப்பட்டுட்டாப்பா, நான் என்ன பாவம் செஞ்சதில் புலால் உண்டு விட்டேன். ஆ இல்லைடா, நான் சரிப்படுத்தாட்டா அதே. நேற்று வரலும் நான் பாவிதான் தாயே, இப்போ சாப்பிட்டுட்டா பாவி, சாப்பிட்டுட்டேன், கறி சாப்பிட்டுட்டா, உண்மை தானே, சாப்பிட்டது உண்மை தானே. மாற்றணுமே என்னை திருவடி. இப்போ நான் புண்ணியவானப்பா முருகன், நான் புண்ணியவான், நீ பாவிதான் தெரியும் எனக்கு, இனி சாப்பிடாம இருக்க அருள் செய்யடா. ஆடி அப்போ ஏற்றுக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். நான் புலால் உண்ட படையன்தான், ஆனாலும் உன் திருவடியை பூஜை செய்கிறேன், என்னை ஏற்றுக்கொண்டான், அவனுக்கும் அருள் செய்வான். அப்போ ஒரு புலால் உண்ட பழையன் உயிர் கொலை செய்த பாவிதான், நான் பாவிதான்ப்பா மன்னிக்கன்னு சொன்ன அதையும் மன்னிப்பான். அடாத பாவி செய்த நான் மனைவி கொடுமை செய்தேன், பொருள் உள்ளவன், நூற்றுக்கு அஞ்சு நூற்று அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு மேலே வட்டி வாங்க மாட்டேன், அதெல்லாம் பெரிய பாவிகள். ஆனால் அவ்வளோ பெரிய பாவியாக நூற்றுக்கு அஞ்சு ரூபா வட்டி, பத்து ரூபா வட்டி, இருபது ரூபா வட்டி வேணாம், எல்லாம் பாவத்தின் சின்னம் அது. நான் குடிகாரேன், வட்டி வாங்குவேன், அராஜகம் செய்வேன், செய்தேன் செய்தேன் உண்மைதான். எனக்கு உபாயம் இல்லையாண்ணா? ஏன் மகனே என்னை வந்துட்டு இல்லை, இங்கே என்கிட்ட வந்துட்டு இல்லைப்பா, இவ்வளோ செஞ்ச பாவம் தான்டா, பொருட்பட்டு காரணமாக பேராசை காரணமாக செய்த பாவம் தான்டா. நான் உன் திருவடியை பூசித்த ஆசைப்படுறப்பா, அராஜகம் செய்தேன், உயிர் கொலை செய்தேன், புலால் உண்டேன், வட்டிக்கு வாங்கினேன், பல பேர்த்து மனசை புண்படுத்தினேன் பாவி. என் சொல்ல அத்தனையும் பிறர் மனசை புண்படுத்தியது உண்மைதான், என் செயல் அத்தனையும் பிறர் பாதித்து உண்மைதான். ஆனாலும் கையேந்துகிறேன். இந்த கைகளால் செய்த பாவம் அநேகம், சொல்லால் செய்த பாவம் அநேகம், பார்வையால் பார்த்த பாடியணும், முறைச்சி பார்த்த கோபம். ஒருத்தர் முறைச்சி பார்த்தாவே பாவம் செய்யலாம், இனிமையாக பார்க்கணுன்னா கண்ணால் செய்த பாவம். ஆக இவ்வளவு பெரிய பாவத்தையும் மன்னித்து அருள் செய்யக்கூடிய மாபெரும் தலைவன் முருகன் தான். அப்பேற்பட்ட தலைவன் நம்ம நாட்டில் பிறந்திருக்காப்பா. அவன் பாடுபட்டிருக்கான் பாடுபட்டிருக்கான் பாடுபட்டிருக்கான். முப்பது கோடி நூறு கோடி யுகம் நூறு கோடி யுகம் பாடுபட்ட அந்த ஒன்றே ஒன்று ஜெய்வ தெய்வ தான். ஜீவர் மக்கள் எல்லா உயிரும் மகிழ்ச்சியடைய வாழ்துனா. அப்போ எப்படி அந்த அறிவு இருந்தா என் திருவடியே பூஜையை உனக்கு சிறப்பறிவு தரலாம். முருகான் சொல் ஜீவத்தை வரும், முருகான் சொல் வறுமை தீரும், முருகான் சொல் பொறாமை குணம் தீரும், முருகான் சொல் தய சிந்தை வரும்னா, முருகன் என்றால் ஞானம் வரும்னா, முருகன் என்றால் மரணமில்லா பெரு வரும்னா. இவ்வளோ பெரிய வாய்ப்புள்ள மாபெரும் தலைவன் நமது நாட்டில் பிறந்திருக்கிறான் என்றால் நாம் செய்த புண்ணியந்தான். அப்பேற்பட்ட தலைவன் நமது ஆசான். அவர் ஆசி பெற்ற மக்கள் தான் ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசன், திருஞான சம்பந்தன், போக மகர்ஷி, ரோமரிஷி, புச்சாண்ட மகர்ஷி எல்லாம். அப்பேற்பட்ட ஒரு தலைவன் நம்ம உலகத்துக்கு வந்திருக்கிறான். அவன் பெருமையை பேச வேண்டும். இனி வருங்காலத்தில் எங்கே பார்த்தாலும் முருகப்பெருமான் படம் இருக்கும். என்ன காரணம் சொல்லடா அவன் பெருமையே பேசுகிறா, அவன் பெருமையை பேசுகிறா. அவன் என்ன சொல்கிறான்? ஏய், நான் நேராக வர முடியாதுடா, என் பெருமையை பேசுகடா, நான் தயாராக இருக்கேன்டா, பாவிகளை ரட்சிப்பேன், பாவிகளை ரட்சிப்பேன், நான் பாவிகளுக்கு அருள் செய்வேன், நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியமா, ஏற்றுக்கொள், அவனை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என் சந்நிதிக்கு அடுத்து வர வர ஏற்பாடு செய். என் சன்னிதானத்துக்கு வந்தால் அவனை கை கைவிட மாட்டேன்.
அப்பேற்பட்ட தலைவன் முதுபெரும் ஞானிகள் எல்லாம் அப்பேற்பட்ட ஒ ஒம்பது கோடி ஞானிகள். இப்போ முருகா சொன்னால் யார் அவன்? agathiar தான் பெரிய மகான். அவர் கொடைக்கானல் இருந்தார். முருகப்பெருமான் கொடைக்கானல் இருக்கும்போது agathiar தான் வாசி எடுத்து கொடுத்தார். அப்படியே பார்த்து இவ்வளோ பெரிய வாய்ப்பு இருக்குது மனிதனுக்கு. மூச்சு காய்ச்சி இழுத்தார். இழுத்தால் முதல் இழுத்து பார்த்தான். ஒரே ஒரு முறை ரெண்டு பக்கம் காசு வந்துச்சு. அகரமும் உகரமும் செஞ்சு கண்ட சாத்தி விழுந்து மூச்சு வந்துச்சு. அந்த ரகசியத்தை அறிஞ்சவர் தான் முருகப்பெருமான். இப்போ யாருக்கா சொல்லி கொடுத்தாரு பார்த்தார். இந்த வாய்ப்பு அடையே அடையிறார் அகத்தியசர். எங்கடா கடவுளே தெரியல அப்படியே அழு அப்படி அழுகுறாரு agathiar. இங்கே வாப்பா, இங்கே என்ன வச்சு அலையிறே? ஆள் குட்டையாக இருப்பார் agathiar. நான் வெளியே வர முடியாதுடா, எனக்கு அந்த வெளியே வர முடியாது, ஏன்னா என்னை பார்க்குறவங்களாம் நோய் சரியாக போகுது. ஆகவே இன்னைக்கு உனக்கு வாய்ப்பு தர சொல்லி வாசி நடத்தி கொடுத்து முருக அகத்தியருக்கு. அதுக்கப்புறம் கை நாட்டை ஞானியாக்குற ஒரு agathiar, கை நாட்டை ஞானியாக்குவார். இங்கே வாப்பா, இங்கே என்னப்பா அப்படி ஊர் ஊராக அலைஞ்சி அல்லல் பட்டு தடுமாறி வேறு வேறாக ஊற்றி, அப்பா கருணையே நிறைந்த தாய் agathiar. அவர் தான் சொன்னார், முருகான்னு சொல்கிறா. கிராம கிராமம் போயிட்டு இருந்தார். கிராம கிராமம் போகிறதே வேலை. அவர் தான் எங்கே பார்த்தாலும் போயிருந்தார். கிராம கிராமம் போய் முருகான்னு சொல்கிறா. முருகான்னு சொல் ஒம்பது கோடி ஞானிகளை கை நாட்டை, ஒம்பது கோடி கை நாட்டை ஞானியாக்கின ஆற்றல் அகத்தியருக்கு உண்டு. அவருக்கு ஆசான் முருகன் தான். அப்பேற்பட்ட ஒரு நாடு இந்த நாடு. ஆகவே நாங்கள்லாம் நம்மெல்லாம் இப்போது வாய்ப்பு கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. ஆக இந்த காலம் ஞானசித்தர் காலம். வருகின்ற எப்போ நாளைக்கு வரலாம் சொல்லியிருக்கார். சித்திரை மாதம் சொல்லியிருக்கார், வரலாம். ஆக களி சொல்லியிருக்கிறோம், மனிதர் ஆட்சி அழியற்று சொல்லியிருக்கோம். ஏன்னா சாபம் இல்லை. ஆமாம், கொஞ்சம் கூட நீதி இல்லை. பண்புள்ள மக்களே பொருளாதாரத்தை தடுமாறடா. அட குடிக்கிற பையன் சா சாப்பாடுறான், குடிக்கிற பையன் வாடுறான், அவனுக்கு கஷ்டம் வர்றது உண்மைதான். சீட்டார பையன் தள்ளு அவனை, சீட்டார பையன் குடிக்கிற பையன் தள்ளுறா. ஆனால் பண்புள்ள மக்கள் வாழ முடியாத சூழல் ஏன்டா வந்துச்சுன்னுடா. அதான்டா பொருளாதார பிரச்சனை. பண்புள்ள மக்கள் வாழ முடியலை. நூற்றுக்கு பத்து பேரோட இல்லைடா. அவ்வளோ பலகீனம் எப்பறம் வந்துச்சுடா. அப்படியே உறிஞ்சிட்டான் பொருளாதாரத்தை. நம்ம ஆட்சி வந்தால் எதில் இல்லை சரிப்படுத்த சரி எங்களுக்கு தெரியல. நமது ஆட்சி வந்தால் இராணுவ செலவு இருக்காதா? நமது ஆட்சி வந்தால் இராணுவ செலவு இருக்காது. என்ன காரணம்? இராணுவத்துக்கே வேலை இருக்காது. ஏய், இவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா, நுட்பமான வார்த்தை சொல்கிறேன். நம்ம ஞானிகள் ஆட்சி வந்தால் இராணுவத்துக்கு வேலை இல்லை. ஏன்னா உலகமே முருகப்பெருமான் ஆட்சிக்கு வருது. அப்புறம் இராணுவத்துக்கு என்ன வேலை இருக்குது? கொலைக்கருவி வேலை இல்லை, துப்பாக்கிக்கு வேலை இருக்காது.
ஏடா போர்க்கப்பலுக்கு வேலை இல்லை, போர் விமானத்துக்கு வேலை இல்லை, போர் விமானத்துக்கு வேலை இல்லை, டேங்கு படைக்கு வேலை இல்லை, ஹைட்ரஜன் சுட்டுக்கு வேலை இல்லை, உயிர் உயிர் கொலை செய்கிற பா கருவிக்கு வேலை இல்லைடா. அப்போ இப்படி தான் உலகமே அவன் ஆட்சிக்கு வரப்போகுது. முருகன் எல்லா நாடும் முருகன் ஆட்சிக்கு வருது. முருகன் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அங்கே போராட்டம், இது போர், இது போர்க்கப்பல் என்ன, விமானம், போருக்கு விமானம் இருக்குன்னா ஒன்றும் தேவையில்லை. ஒரே வார எல்லா வருவாயும் ஆக்கப்படிக்க பயன்படுத்தப்படும். மிகப்பெரிய வார்த்தை இதை இப்போ சொல்கிறது. உலக மக்களுக்கு பொருளாதார அத்தை வரிக்கு அத்தனையும் வரிப்பணம் அத்தனையும் ஆக்கப்படிக்க பயன்படுத்தப்படும். இராணுவ செலவு இருக்காது. எவ்வளோ பெரிய வார்த்தை பயன்படுத்திக்கப்போ முருகப்பெருமான் ஆட்சி காலத்தில் உலகம் அவன் கொடைக்கில் வருது. முருகப்பெருமான் கொடைக்கில் முருக ஆட்சி வருது, உலகமெல்லாம் வருது. அப்போ அங்கே இதுக்கு எதுக்குடா போர்க்கருவி? ஆக வருகின்ற அத்தனையும் ஆக்கப்படிக்கே பயன்படுத்தப்படும். கொலைக்கருவிக்கு வேலை இல்லை. போர்க்கருவி, போர்க்கப்பல், போர் விமானம், டேங்கு படை தேவையில்லைடா. இவ்வளோ பெரிய ரகசியத்தை இப்போ போச்சு சொல்லிகிட்டு இருக்கப்போ அப்போ இராணுவ செலவு இப்போ என்னடா கோடி கோடி கோடியாக கொட்டுறாங்க இராணுவ செலவு இல்லை, தேவையில்லைடா. ராசான் வருகிறான் முருகப்பெருமான். அவன் நினைத்தால் போர்க்கப்பல் புறம் தொடிப்படி எதை வேணாலும் செய்வான், எதை வேணாலும் செய்வான். ஆக சாந்தமே வடிவானவன், எதையும் செய்வான் முருகன். அவன் வருகிறான். அவன் ஆட்சிக்கு உலகம் வரப்போகுது. உலகமே அவன் ஆட்சிக்கு வரும்போது அங்கே போர்க்கப்பலுக்கு என்ன வேலை? உலகமே அவன் ஆட்சிக்கு வரும்போது போர் விமானத்துக்கு என்ன வேலை? உலகமே ஆட்சிக்கு வரும்போது டேங்கு படை அவசியம் என்ன? தேவையில்லை. எல்லாம் அமைதியாக இருப்பார்கள். அப்பேற்பட்ட வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு உலக மக்களுக்கு. அது நம்ம நமது ஆட்சி தான், நமது நமது கட்சி தான் செய்யுது அது. ஆகவே அன்பர்களே, இவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கப்போ அடா இராணுவ செலவு இருக்காதா? இருக்காது. போர்க்கப்பல் தேவையில்லை, போர் விமானம் தேவையில்லை, டேங்கு படை தேவையில்லை. ஏகே நாற்பத்தழுக்கு வேலையில்லடா, துப்பாக்கிக்கு வேலைடா. எல்லாம் அமைதி, எங்கே பார்த்தாலும் அமைதி. அப்படியே அமைதியாக இருப்பார் மக்கள். ஒரு லிட்டரு பெட்ரோல் ஒரு ரூபாய்க்கு ஒரு என்ன ஒரு லிட்டர் பெட்ரோல் ஒரு ரூபா, ஒரு லிட்டரு டீசல் ஒரு ரூபா. அவ்வளோ பயப்பா. ஆமாப்பா, சாப்பிட்டு சாப்பிட்டு மக்கள் அப்படியே பிச்சு கிடக்கும். அவ்வளோ பெரிய வாய்ப்பு எதிர் எதிர்காலம் இருக்குடா. ஏன்னா ஒரு லிட்டரு பெட்ரோல் எவ்வளோ? ஒரு ரூபா. உணவுப் பொருள் எங்கே பார்த்தாலும் உணவுப் பொருள். மக்கள்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு குவியுது அப்படியே. எல்லா செலவும் உணவு, உடை, ஆக்கப்படிகளுக்கு சாலை பராமரிப்பு.
அணைக்கட்டு கட்டுதல், இது மாதிரி அற்புத செயல் தான் நடக்குமே தவிர போருக்குரிக்கே வேலைடா, துப்பாக்கியே வேலைடா அப்புறம் என்ன இருக்குது? துப்பாக்கி வேலை இருக்காது. வச்சிருப்பா கையில் பேருக்கு, ஆனால் வேலை செய்யாது. ஆக அடிப்படை இவ்வளோ பெரிய வாய்ப்பு எதிர்பார்க்குறாரு. என்னடையா போர்க்கப்பல் போர்க்க இப்போ வந்து யுத்தத்தை தான் சொல்கிறேன்னே, எங்கள் மேலே நடந்து இப்போ பேச அதுக்கு மேலே பேசக்கூடாது. ஆகவே அன்பர்களே, நம்ம சங்கம், நமது கட்சி சரவண ஜோதி கட்சி உலகத்தை ஆளாச்சி ஆளப்போகுது. ஏன்னா உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்துல பேசியிருக்காது. சரவண கட்சி தான் ஆட்சி செய்யும். சரவண ஜோதி கட்சி உலகத்தை ஆட்சி செய்யும் மதுமுருகன் ஆட்சியால். நம்ம தொண்டர்கள் தான் செய்ய முடியதை நம்ம தொண்டர்கள் செய்கிறார்கள். நான் இதை கூட இருப்பேன், அதில் நான் உங்களுக்கு உதவி செய்வேன். நாம் என்ன செய்வோம், அப்பப்போ செய்தி சொல்லிகிட்டே இருப்போம். இப்படி இப்படி நடக்கும், இப்படி இப்படி நடக்கும் சொல்லிகிட்டே இருப்போம். ஏன்னா வயசு எண்பது ஆச்சு நினைக்கிறியா? எண்பது ஆச்சு. நாளை இன்னிலேருந்து எண்பத்தி ஆரம்பம். ஆகவே என்னை முருகபெருமான் அனுப்பினான். போ மகனே, உலகமுக்கு நன்மை சொல்லி அனுப்பிச்சிருக்கிறான். அவன் தான் வாசியில் எடுத்து கொடுத்துருக்கான், அவன் தான் பேசிகிட்டு இருக்கான். ஏடா அவன் அவனா நானே பேசுகிறேன், அவன் பேசுகிறான். யுத்த கருவிக்கு வேலை இல்லை, போர்க்கப்பலுக்கு வேலை இல்லை, போர் விமானத்துக்கு வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கான், படைக்கு வேலை இல்லைன்னா அவன் பேச இப்போ அவன் பேசிகிட்டு இருக்கான், நானே பேசுகிறேன், அவன் தான் சொல்கிறான் இதெல்லாம். ஆகவே அன்பர்களே, அப்பேற்பட்ட ஒரு பொற்காலத்தை எதிர்பாருங்கள். வரலாம், நாளைக்கே வரலாம், இல்லை மூணு மாதம் கழிச்சு வரலாம், சித்திரை மாதத்தில் வரலாம். ஆகவே நீங்கள் எல்லாம் ஆசான் முருகன் தான் உலகத் தலைவன் என்றும் அவன் அவன் திருவடி பூசித்து ஆட்சி பெற வேண்டும் என்று சொல்லி உள்நாட்டு அன்பர்கள் வெளிநாட்டு அன்பர்கள் வந்திருக்கீங்கள். உங்கள் திருவடியை வணங்குகிறேன். நீங்கள் நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. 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 ஓம் முருகபெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகபெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகபெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகபெருமான் திருவடியில் போற்றி. எல்லோரும் நீடு வாழ்ன்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் எந்த ஆசான் ராமலிங்க சாமிகள் ஆசியும், மாணிக்கவாசன் ஆசியும், திருமல தேவன் ஆசியும், அகத்திய சாட்சி நீங்கள் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லி முடிக்கிற வணக்கம். வா.